இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது தென்னகத்தில் மட்டுமே பின்பற்றப்படும் நிலையில் அது கடந்து வந்த பாதையை பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை மெட்ராஸ் மாகாணத்தில் இஸ்லாமியர்கள் பதினாறு விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்று வந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஓமந்தூரார் ராமசாமியால் இது ஏழு விழுக்காடாக குறைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது இந்த ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு நீக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு திமுக அரசின் முயற்சியில் இஸ்லாமிய மக்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுக்குள் இடம் தரப்பட்டது. அதன் பின்னர் எழுந்த தொடர் கோரிக்கைகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து எட்டு முதல் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்கள் தனியாக பெற்று வருகின்றனர். இஸ்லாமியர்களுக்கு தெலங்கானாவில் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு, ஆந்திராவில் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடும் இருக்கிறது. கேரளத்தில் இது பத்து விழுக்காடாக உள்ளது. கர்நாடகத்தில் இருந்த நான்கு விழுக்காடு இடஒதுக்கீட்டைத்தான் அந்த மாநில அரசு ஒக்கலிகா, லிங்காயத் சமூக மக்களுக்கு தலா இரண்டு விழுக்காடு கூடுதலாக ஒதுக்கியதோடு இஸ்லாமியர்களை பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினரில் சேர்ப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நான்கு விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்யும் முடிவை மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை அமல்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.